தன்னை தாழ்த்தி கொண்டு இறைவன் நம்மை உயர்த்துவதற்கான வேலைகளை தான் செய்கிறார். இறைவனை அடையறதுக்கு பல வழிகள் இருக்கு. நீங்க ஒன்றும் இல்லை, நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ராஜா என்ன பண்ணா, காட்டுல வேட்டையாட போனான். வேட்டையாட போன இடத்துல திசை மாறி போயிட்டான். அவனால திரும்பி வரவே முடியலை. அந்த அவன் போன காட்டுக்குள்ளார ஒரு 6 இளைஞர்கள் வேட்டையாட போயிருந்தாங்க. 6 பேரும் நண்பர்கள். இந்த 6 பேர் என்ன பண்ணாங்க, ஒரு வழியா ராஜாவை பார்த்துட்டு, ஆஹா ராஜா திசை மாறி வந்துட்டாருன்னு அவரை பத்திரமா கூட்டிட்டு வந்து நாட்டில் விட்டுட்டாங்க. ராஜாவுக்கு ஏக மகிழ்ச்சி. இந்த 6 பேரையும் பார்த்து கேட்டார், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளு கொடுக்குறேன். உடனே ஒருத்தன் சொன்னா, நான் ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறேன், அதனால எனக்கு நிறைய செல்வம் வேண்டும், பொன் பொருள் தங்கை நகை ஆபரணங்கள் வேணும். உடனே ராஜா, யாரங்கே? அவனுக்கு 10,000 பொற்காசுகள் கொடுங்கள், போதுமாப்பா? யா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஏன்னா உயிரோட ராஜா வந்ததுக்கு இவர் தானே காரணம். கொடுத்துட்டார். ரெண்டாவது ஆளை கூப்பிட்டார், உனக்கு என்னப்பா வேணும்? என்கிட்ட ஓரளவுக்கு காசு பணம்லாம் இருக்குங்க, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இல்லை, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இல்லை. அப்படியா, உனக்கு ஒரு மாளிகையே தர்றேன், அரண்மனை மாதிரி ஒரு மாளிகையே தரேன், வச்சுக்கோ, போதுமா? ஐயா ரொம்ப மகிழ்ச்சி, போதுங்க ஐயா. மூணாவதா இருக்கிறவர் கூப்பிட்டார், உனக்கு என்ன வேணும்? என்கிட்ட காசுக்கும் பஞ்சம் இல்லை, வீட்டுக்கும் பஞ்சம் இல்லைங்க, ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு எங்கள் அப்பா அம்மா பொண்ணு தேடுறாங்க, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து திருமணம் பண்ணி வைக்கணும். உடனே பார்த்தார், யாரங்கே? அமைச்சர் அவரோட பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னார்ல, அந்த பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணி வைக்கல, அமைச்சருடைய பொண்ணே உனக்கு மனைவியா வருவா, போதுமா? ஐயா ரொம்ப மகிழ்ச்சி அரசே. இப்போ மூணாவது ஆள் போயிட்டார். நாலாவது ஆளை கூப்பிட்டார், உனக்கு என்ன வேணும்? எங்க ஊர் வந்து ஒரு கிராமம், அழகான கிராமம். நம்மளுடைய தலைநகரத்திலேருந்து நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா போகிற வழி சரியில்லை, பாதை சரியாக இல்லை. எனக்கு அங்கே செல்வம் இருக்குது, வீடு இருக்குது, மனைவி இருக்கிறாள், அதனால் காசுக்கும் பஞ்சம் இல்லை, வீட்டுக்கும் பஞ்சம் இல்லை, எனக்கு திருமணமும் ஆயிடுச்சு. ஆனால் போகிற பாதை சரியில்லாதனால நான் தலைமர நகருக்கு நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் வர்றதுக்கும் போகிறதுக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால் எனக்கு எங்கள் ஊருக்கு சாலை வசதி வேணும். யாரங்கே? தலைநகரிலேருந்து அவனோட ஊருக்கு 8 வழி சாலை போடுங்க. எத்தனை வழி சாலை? 8 வழி சாலை போடு. போட்டாச்சு.
இப்ப நாலாவது ஆள் போயிட்டான், அஞ்சாவதா இருக்கிறான். அவனை கூப்பிட்டார், உனக்கு என்னப்பா வேணும்? நான் இருக்கிற கிராமத்துல சாலை வசதி நல்லா இருக்கு, அருமையான வீடு இருக்கு, காசு பணம் சொத்து எக்கச்சக்கமா இருக்கு, நல்ல மனைவி இருக்கிறாள், நாலுலையும் எனக்கு எந்த குறையும் இல்லை. ஒரே ஒரு குறை தான், எங்க அப்பா தான் அந்த ஊருக்கு ஜமீன்தாரா இருந்தார். ஆனா காலப்போக்கில் அது மாறி போய் இப்போ எங்கள் அப்பா, எங்களுடைய பரம்பரையில் நாங்கள் யாருமே அந்த ஜமீன்தார் பதவிக்கு வர முடியல. அந்த மிராசுதார், அந்த ஜமீன்தார் பதவி எங்களுக்கு வேணும், அவ்வளோதானே. இனிமேல் அந்த ஊருக்கு நீ தான் ஜமீன்தார், யார் அங்கே இவனை அழைத்து கொண்டு போய் அந்த ஊருக்கு இவன் தான் ஜமீன்தார் என்று அறிவியுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ராஜா, இதை விட பெரிய மகிழ்ச்சி ஒன்றுமே இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆறாவது ஆளை கூப்பிட்டார், உனக்கு என்ன வேணும் கேள். இவன் ஒரு சாதாரண ஒன்று கேட்டான், ஒன்றும் இல்லை ராஜா, எங்களுடைய ஊருக்கு, என்னுடைய கிராமத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு 10 நாள் என் வீட்டிலே வந்து நீங்கள் தங்கணும், அவ்வளோதான். எத்தனை நாள்? 10 நாள். வருஷத்துல ஒரு தடவை ஒரு 10 நாள் எங்கள் வீட்டில் வந்து தங்கணும். இவர் ராஜா கேட்டார், காசு பணம் வேண்டாமா? 10,000 பொற்காசு வேண்டா ராஜா. பெரிய மாளிகை அரண்மனை வீடு வேண்டா ராஜா. நல்ல மனைவி, அழகான பெண் உனக்கு பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வேண்டாம் ராஜா. உங்க ஊருக்கு சாலை வசதி வேண்டாம். உனக்கு ஒரு மிராசுதார் பட்டம் வேண்டாம். நான் ஒரு 10 நாள் உங்க வீட்டில் இருந்தா போதுமா? போதும் ராஜாண்ணா. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா இவ்வளோ சின்ன விஷயமா இவன் கேட்டுட்டானேன்னு. அப்புறம்தான் அந்த ராஜாவுக்கு தெரிஞ்சது இவன் எவ்வளோ பெரிய ஆள்னு. ஏன்னா ஒரு ராஜா ஒரு குடியானவன் வீட்டிலே போய் தங்க வேண்டும் என்றால் 10 நாள் தங்கணும்னா சாதாரண வீட்டில் போய் ராஜா தங்க முடியுமா? அப்ப அவனுக்கு ஒரு மாளிகை கட்டி தரணும். சரி, வெறும் மாளிகை இருந்தா போதுமா? அவனுக்கு கையில காசு பணம் இருந்தாதான் ராஜா 10 நாள் தங்கும் போது நல்ல சோறு போட முடியும். அதனால் அவனுக்கு செல்வத்தை கொடுத்தாகணும். சரி, தனியாக இருக்கிற ஒரு ஆண்மகன் வீட்டில் போய் இவர் சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ அவர் ஒரு நல்ல மனைவியை அவன் திருமணம் பண்ணியிருக்கணும். அவனுக்கு அப்போ ஒரு பொண்ணு பார்க்கணும். சரியா? சரி. நாலாவது, அவன் ஊருக்கு ராஜா ஒரு ஒரு தடவையும் வருஷத்துக்கு ஒரு நாள் 10 தடவை 10 நாள் போகணும்னா அந்த பாதை சரியா இருக்கணும். அப்ப தலைநகரத்திலிருந்து அவன் கிராமத்திற்கு ரோடு ஒழுங்கா போட்டாகணும். சரி, நாலாவது விஷயம். அஞ்சாவது, அப்படி ஒரு சாதாரண குடியானவன் வீட்டிலலாம் போய் ராஜா தங்கிட முடியாது. ஒரு ஜமீன்தார் வீட்டில் போய் தங்குனாதான் ராஜாவுக்கு மரியாதை. மொத்தத்தில் இவன் வைத்த ஒரு வேண்டுகோளில் 5 செல்வங்களையும் ஒரே நேரத்தில் பெற்றுவிட்டான்.
அவ்வளோதாங்க விஷயம். இந்த 10 நாள் தன் கூட இருக்க வேண்டும் என்று ஒரு அரசனை கேட்டாலே அத்தனை செல்வங்களும் நம் வீடு தேடி வரும் என்று சொன்னால், ஆண்டவன் என் கூட இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எல்லா செல்வங்களும் வந்து சேரும். அவ்வளோதான் இந்த கதை. அப்ப நாம எதை கேட்க தெரியணும். இந்த கேட்பதற்கு தான் கல்வி வேணும். நான் கல்வி வேண்டும் கல்வி வேண்டும்னு கல்வியோட சிறப்பை சொன்னேனே, எதற்கு கல்வியோடு சிறப்பு வேண்டும் என்று எதனால் ஒரு தாய் விரும்புவாள்? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். ஏன்? அவன் சான்றோனாக இருந்தால்தான் இறைவனுடைய திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். அப்பா பையனுக்கு என்னங்க செய்யணும்? என்ன செய்யணும்? சொத்து சேர்த்து வைக்கணுமா? பெரிய மாட மாளிகை. பின் என்ன செய்யணும்? ஒரு அவையிலே அவன் முன்னே உட்காருகின்ற ஒரு பதவியை அந்த தந்தை அந்த மகனுக்கு கொடுத்திருக்க வேண்டும். சரி, மகன் என்ன செய்யணும்? மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். பா, இப்படி ஒரு பையனை பெத்தெடுக்கிறதுக்கு, இப்படி ஒரு பொண்ணை பெத்தெடுக்கிறதுக்கு இந்த அப்பா அம்மா என்ன தவம் செய்தார்களோ தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்ல வேண்டும். அதனாலதான் பாரதி சொன்னான், மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி கண்ணம்மா. கண்ணம்மா, உன்னை மெச்சி இந்த ஊர் மக்கள் எல்லாம் புகழ்கிற போது என்னுடைய மேனி சிலிர்க்கிறது என்று சொன்ன. மேனி சிலிர்க்கிறது. அப்படியானால் அந்த அன்பு செலுத்துகின்ற உள்ளம், இறைவனை நோக்கி போகின்ற அந்த எண்ணம், அது கல்வி இல்லாமல் வராது. அந்த கல்வியோடு சேர்ந்திருக்கிற ஞானம் தான் நம்முடைய ஆழ்வார்கள் பாடியிருக்கிற பாசுரங்கள், நாயன்மார்கள் சொல்லி இருக்கிற விளக்கங்கள், அதெல்லாம் ஆராய்ச்சி செய்து பாருங்க. இந்த ஆராய்வதற்கே ஞானம். நீங்க எழுதின தொல்காப்பியம் உயர்வானது என்று சொன்னால் நம் பெரியவர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க. நல்ல TAMIL கற்றறிந்த சான்றோர் பெருமக்களிடம் போய் கேட்டு பாருங்கள். தொல்காப்பியர் உயர்ந்தவரா, நச்சினார்க்கினியர் உயர்ந்தவரா, தொல்காப்பியர் உயர்ந்தவரா, இளம்பூரணர் உயர்ந்தவரான்னு கேட்டு பாருங்களேன். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தொல்காப்பியர் உயர்வானவர் அல்ல. யார் உயர்வானவர் தெரியுமா? நச்சினார்க்கினியரும் இளம்பூரணரும் உயர்வானவர்ன்னுவாங்க. திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் உயர்ந்தவரா, பரிமேலழகர் உயர்ந்தவரா என்று கேட்டு பாருங்கள். திருவள்ளுவரை விட பரிமேலழகர் உயர்ந்தவர்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க கேட்பீங்க, உரையாசிரியர்கள் எல்லோரும் உயர்ந்தவர்னு எப்படிமா நீங்க சொல்றீங்கன்னு கேட்பீங்க.
எழுதினவன் என்ன எண்ணத்தில் எழுதினான் என்பது அந்த காலத்தில் அவங்க வாழலை, தெரியாது. எழுதியவர்கள் அந்த பாடலை எந்த எண்ணத்தில் எழுதினார்கள் என்று அவர்கள் சிந்தனையிலே போய் அமர்ந்து இருந்து யோசித்து அதற்கு ஒரு விளக்கம் எழுத வேண்டும் என்று சொன்னால் அதை விட பெரிய ஆற்றல் இருந்தால்தான் எழுத முடியும். அதனால்தான் உரையாசிரியர்கள் உயர்ந்தவர்கள். ஏன்னா நான் ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயா அவருடைய பையனோட பேர் நச்சினார்க்கினியர், இன்னொரு பையனோட பேர் இளம்பூரணர். நான் அவர்கிட்ட கேட்டப்ப அவர் இந்த விளக்கம் எனக்கு சொன்னார். ஏப்பா நீங்க தொல்காப்பியர்னு பேர் வைக்காம நச்சினார்க்கினியர் என்றும் இளம்பூரணர் என்றும் பெயர் வைத்திருக்கிறீங்களே, உரையாசிரியர்கள் தானம்மா உயர்ந்தவர் என்று சொன்னார். அப்ப இதை கற்கின்ற ஞானம், யார் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சிந்திக்கின்ற ஞானம், இதை இந்த எண்ணத்தில் தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா, கற்க கசடர கற்பவை கற்றபின், அதுல துணைக்கால் இல்லைன்னு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணார் பார்த்தீங்களா, அவர் உயர்ந்தவர். எழுதின வள்ளுவன் அப்ப நினைச்சாருன்னு இவங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? அப்படியானால் சிந்திக்கின்ற சிந்தனை, அறிவின் ஆற்றல் எல்லாம் எதற்கு உதவி செய்கிறது என்று சொன்னால், கல்வியை இந்த உலகத்திற்கு ஆன்மீகமாகவும் ஞானமாகவும் கொடுப்பதற்காக உதவி செய்ய வேண்டும். கொடுப்பதற்காக உதவி செய்ய வேண்டும். நீங்க